சாய் பக்தர்களுக்கு வணக்கம். இந்த பதிவு மிக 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 முக்கியமான ஒரு மூன்று விஷயத்தை பற்றிய பதிவு. நம்ம வாழ்க்கையில் நம்ம செஞ்ச தவறுகள், செய்ய போகிற தவறுகள், செய்யக்கூடாத தவறுகள் மூணுமே ஒரே மூன்று விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த தவறை நானும் செய்ய மாட்டேன், இது எனக்கு புரிஞ்சது, உங்களுக்கும் புரியும்னு நினைக்கிறேன். வாழ்க்கை என்பது ஒரு மிக முக்கியமான பயணம். இந்த பயணத்தில் மூன்று விஷயங்கள் ஒவ்வொரு சாயின் பிள்ளைகளுக்கும் மிக முக்கியமான ஒன்று. இதை கேட்கக்கூடிய அத்தனை பேருக்குமே இந்த மூன்று விஷயங்கள் உங்ககிட்ட இருக்கும்போது உங்களுக்கு தெரியாது. உங்ககிட்ட இருக்கும்போது இந்த மூணு விஷயத்தை நீங்கள் கண்டுக்கவே மாட்டீங்க. அடச்சி போ அப்படின்னு விட்டுருவீங்க. ஆமாம், இந்த மூன்று விஷயங்களை கண்டுகொள்ளாததால் நம்முடைய வாழ்க்கையை இழந்தவர்கள் பல பேர், பல லட்சம் பேர், பல கோடி பேர். உலகத்தை எடுக்கும்போது பலர். முதல் விஷயம் இளமை. இளமையை நாம் எப்போதும் உணர மாட்டோம், அதை வீணாக்கி கொண்டே இருப்போம். இரண்டாவதாக நல்ல நேரம். இந்த நல்ல நேரத்தை யாருமே கண்டுக்க மாட்டாங்க. மூன்றாவதாக ஆரோக்கியமான உடல். இந்த மூன்று விஷயங்கள் இருக்கும்போது யாருமே கண்டுக்க மாட்டாங்க. யோசிச்சு பாருங்கள், உடம்பு பிரச்சனை வராத வரைக்கும் இந்த உடம்பை நம்ம கண்டுக்க மாட்டோம். அதுக்கான ஆரோக்கியமான பொருட்களை சாப்பிட மாட்டோம். ஆரோக்கியத்தை பற்றி கவலையே பட மாட்டோம். அட என்னன்னா சாப்பிட்டுக்கிட்டு எதையோ ஒன்று பண்ணிக்கிட்டு உடம்பை கெட்டு குட்டி சேவர் ஆக்கிறதுல முடிவு குறிக்கோளாக இருப்போம். ஏதாவது ஒரு உடல் ரீதியாக ஆரோக்கிய ரீதியாக பிரச்சனைகள் வரும்போது தான் ஆரோக்கியத்தை பற்றிய கவலை நமக்கு வரும். ரெண்டாவது, இந்த நல்ல நேரம். இந்த நேரத்தை பாருங்கள், எதையாவது ஒன்றுத்துக்கு நம்ம தேவையில்லாமல் செலவு பண்ணிகிட்ருப்போம். டிவி பார்க்குறது, சினிமா பார்க்குறது, ஃபோனை நோண்டுறது, அல்லது தேவையில்லாத ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட அரட்டை அடிப்பது. இதை பற்றி நிறைய இதுக்காக நாம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்ருப்போம். நம்முடைய வாழ்க்கையில் நம்ம வறுமையில் இருக்கோம், அல்லது நம்ம பணக்காரராக இருக்கோம், அல்லது நம்ம மிடில் கிளாஸாக இருக்கோம் அப்படின்னா, நான் ஏன் இந்த நிலமையில் இருக்கேன், நம்ம இன்னும் கொஞ்சம் வளருவதற்கு நாம் என்ன செய்யணும், நான் வளராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும், நான் வளர்ந்ததுக்கு என்ன காரணம், இனி நான் வளர போகிறதுக்கு என்ன காரணம், அதற்கான நோக்கங்கள் என்னன்றதை பற்றி நம்ம திங்க் பண்ண மாட்டோம். அதற்கான முயற்சிகளை நம்ம எடுக்க மாட்டோம். ஒரே விஷயத்தை திரும்ப திரும்ப செஞ்சிட்டு இருந்தால் பெரிய வளர்ச்சி இருக்காது. இருக்கக்கூடிய வளர்ச்சியிலேயே தான் நம்ம இருப்போம். ஆக இந்த நல்ல நேரத்தை நாம் இழந்து விடுகின்றோம். இந்த மூன்றாவதாக இளமை, இளமையை வாழ்க்கையில் மிக முக்கியமான ஒரு விஷயம். நம்ம பெரியவர்கள் சொல்லுவாங்க, பருவம் அறிந்து பயிர் செய். ஒரு இருபத்தைந்து வயதுனா ஒரு திருமணம் அந்த காலத்தில். இப்போ இருபத்தி ஏழு சரியான வயது. இருபத்தி ஏழு வயதானால் ஒரு திருமணம் கண்டிப்பாக பண்ணணும். ஒரு ஐம்பது வயதுக்கு ஒரு புதிதாக ஒரு வீடு கட்டிடணும். உங்களுக்கு ஒரு ஐம்பது வயசு ஆகும்போது உங்களுடைய பிள்ளைக்கு ஒரு இருபது வயசு. அப்போ தான் நீங்கள் வயசான காலத்தில் அவர்களுக்காக உழைக்க வேண்டிய கட்டாயம் இருக்காது. அவர்கள் உங்களை பார்க்கக்கூடிய அடுத்த கட்ட ப்ராசஸ் அங்கு ஆரம்பிக்கும். இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் நமக்கு சொன்னது. இப்போது இன்றைய காலகட்டத்தில் மாறிடுச்சு. எல்லா பசங்களும் படிச்சுட்டாங்க, பெற்றவங்க ஒரு இடத்துல இருக்காங்க, பிள்ளைகள் இன்னொரு இடத்துல வேலைக்கு போகிறாங்க. அங்கேயே காதல் பண்ணி திருமணம் செஞ்சு அங்கேயே போயிடுறாங்க. பெற்றவங்க ஒரு இடம், பிள்ளைகள் ஒரு இடம், பேர பிள்ளைங்க ஒரு இடம், இப்படி போக ஆரம்பிச்சு. அந்த காலத்தில் தன்னுடைய பெற்றவர்களை பக்கத்தில் வைத்து பார்த்து கொண்டார்கள். அது அவர்களுடைய கர்மா. இன்றைக்கி அந்த கர்மாலாம் போயிடுச்சு. பெற்றவர்கள் ஒரு இடம், பிள்ளைகள் ஒரு இடம். எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ தாய்மார்கள் அஞ்சு பசங்களை பெற்றுட்டு, அஞ்சு பசங்க ரெண்டு பெண், மொத்தம் ஏழு பேர். காதில் இருக்கக்கூடிய நகையை அடகு வச்சுட்டு வந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக்கொண்டு சென்றவர்களை நான் கண்கூடாக பார்த்துருக்கேன். மூன்று பிள்ளைகள் மாட்டேன் அப்படின்னு இருக்கக்கூடிய கூட்டத்தை நான் பார்த்துருக்கேன். முப்பது ஆண்டுகள் பார்த்து கொண்டிருந்த ஒரு அண்ணன் வயதான காலத்தில் இருக்கக்கூடிய பத்தாண்டுகளோ ஐந்தாண்டுகளோ என்னால் பார்க்க முடியல, தம்பி நீ கொண்டு போய் பார்த்துக்குன்னு சொல்லும் போது அண்ணனை குறை சொல்லக்கூடிய தம்பியை நான் பார்க்குறேன். ஆக வயதாகும்போது மூன்று பிள்ளை இல்லை பத்து பிள்ளை பெற்றாலும் அவர்கள் அனாதை தான், அவர்கள் அனாதை தான். நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன், வயசானா நீங்கள் எழுதி வச்சுக்கிங்க, வயசானா பத்துக்கு பத்து ரூமில் ஒரு கட்டில் தான் நமக்கு சொந்தம். அந்த கட்டிலோடு தான் நம்ம உறவாடிட்டுருப்போம், அந்த கட்டிலோடு தான் நம்ம பேசிகிட்ருப்போம், அந்த கட்டிலோடு தான் நம்ம புலம்பிகிட்ருப்போம். கனவு தான், நாலு செவுரு தான், வெளி உலகம் தெரியாது, வெளி நபர்கள் தெரியாது, அன்றைய நாட்டு நடப்பு தெரியாது. செவுத்துக்குள்ளே நம்ம மனமே நம்மோடு சண்டையிடும், நம்ம மனமே நம்மை பயம்புறுத்தும், நம்ம மனமே நம்மை கொஞ்சம் கொஞ்சமாக கொன்று கொண்டிருக்கும். இதுதான் நடக்க போகுது. நூறு பிள்ளையை பெற்றாலும் அதே தான், ஒரு பிள்ளையை பெற்றாலும் அதே தான், பத்து பசங்களை பெற்றாலும் அதே தான். பத்துக்கு பத்து ரூமு, ஒரு கட்டில், அதோடு தான் நம்முடைய காலம் முடிய போகுது. அதனால் இந்த இளமையை நாம் எப்போவுமே மிஸ் பண்ணக்கூடாது.
இளமை மிக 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 முக்கியம். சாயின் பிள்ளைகள் புரிந்து கொள்ள வேண்டும். இளமை என்பது அது நம்முடைய பொக்கிஷம். யோ யோசிச்சு பாருங்கள், குழந்தை குட்டி பெற்றுக்கிறோம், அது இந்த உலகத்துக்கு விட்டுருவோம், நம்ம அடுத்த தலைமையை விட்டுறோம், அவ்வளோதான். அது வயசாகும்போது அது நம்மளை பார்க்குமா பார்க்காதான்னு நமக்கு தெரியாது. வளரும்போது நம்மக்கிட்ட அன்பாக பேசுகிறத வச்செல்லாம் நம்ம எடை போட முடியாது, இது நமக்கானதுன்னு. அது நம்மளை பார்த்துட்டு நம்ம இந்த உலகத்தை விட்டு போகும்போது வேணால் நம்பலாம் அது நமக்கான பிள்ளைன்னு. அதை தாண்டி நடக்கக்கூடிய விதம், நடவடிக்கையை பார்த்து நம்ம நம்பினா நம்மளை விட முட்டாள்தனம் எதுவுமே இல்லை. நாம் இருக்கிற பெஸ்ட்டை கொடுக்க போகிறோம். அது பார்க்குறதும் பார்க்காததும் அவர்களுடைய விருப்பம். ரெண்டாவது, இந்த இளமை. இந்த மூன்று விஷயங்களில் நல்ல நேரம், நல்ல ஆரோக்கியம், இளமை, இந்த மூன்று விஷயம் நம்மக்கிட்ட இருக்கும்போது நம்ம அதை மதிக்க மாட்டோம். அதில் மிக முக்கியம் இந்த இளமை. இளமையை இழந்தவர்கள் வறுமையில் வாடுவார்கள். இளமையில் இழந்தவர்கள் மன நிம்மதியின்றி வாழ்வார்கள். இளமையை இழந்தவர்கள் இளமை என்ற அர்த்தம் தெரியாமல் வாழ்வார்கள். இதுதான் உண்மை. ஒவ்வொரு சாயின் பிள்ளைகளும் ஒவ்வொரு வயதை கடக்கும் போதும் ஞாபகம் வைத்து கொள்ளுங்கள், நமக்கு வயதாகிறது. இந்த ஒவ்வொரு நாளையும் நாம் மன நிம்மதியோடு சந்தோஷத்தோடு வாழ வேண்டும் என்று. எல்லாம் சாய்பாபாவின் அருளால் நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். நம்பிக்கையோடு இருப்போம். ஓம் சாய்ராம்.